C two hundred ninety five விமானங்கள் இந்திய விமானப்படையின் புதுமையான சக்தி. அதிக நவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்டுள்ள C two hundred ninety five Airbus ரக விமானங்களை இந்தியா தனது விமானப்படையின் ஏவ்ரோ எழுநூற்று நாற்பத்தெட்டு விமானங்களுக்கு மாற்றாக பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. இது இந்தியாவின் இராணுவ உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான முயற்சியாக பார்க்கப்படுகிறது. ஏர்பஸ் நிறுவனம் மற்றும் இந்தியாவின் மிகப்பெரிய தொழில் முனைவோரில் ஒன்றான டாடா குழுமம் இணைந்து இந்த விமானங்களை இந்தியாவில் உள்ள குஜராத்தின் வதேரா தொழிற்சாலையில் உருவாக்குகின்றன. C two hundred ninety five விமான ஒப்பந்தம் மற்றும் உற்பத்தி திட்டம். இந்தியாவுக்கும் ஏர்பஸ் நிறுவனத்திற்கும் இடையே செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தொன்று மாதத்தில் ஐம்பத்தாறு C two hundred ninety five விமானங்களை வாங்குவதற்கான இருபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தம் கையெழுத்தாகி இந்தியாவின் இராணுவ தேவைகளுக்கு தக்கவாறு திட்டமிடப்பட்டது. ஒப்பந்தத்தின்படி பதினாறு விமானங்களை ஏர்பஸ் நிறுவனம் நேரடியாக வழங்குகிறது. மீதமுள்ள நாற்பது விமானங்களை டாடா நிறுவனத்தின் வதேரா தொழிற்சாலையில் தயாரிக்கின்றது. C two hundred ninety five விமானத்தின் முக்கிய அம்சங்கள். பயன்பாட்டு வகைகள். C two hundred ninety five விமானம் பல்வேறு சோதனை மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் முக்கிய பயன்பாடுகள்: துருப்புக்கள் மற்றும் சரக்கு போக்குவரத்து. இதன் அதிக திறனான பாரத்திறன் மூலம் துருப்புகள் மற்றும் ஐந்து முதல் பத்து வரை டன் எடையுள்ள சரக்குகளை கடந்து செல்லும் போது அசகாயமாக தகுந்ததாக அமைந்துள்ளது. கடல் ரோந்து மற்றும் கண்காணிப்பு. கடலோர மற்றும் கடல் பாதுகாப்பு பணிகளுக்கான ரோந்து பணிகளில் C two hundred ninety five மிகச்சிறப்பாக செயல்படுகிறது. மருத்துவ வெளியேற்றம். ஆபத்தான சூழலில் இருந்து படையினரையும் பொதுமக்களையும் மீட்க இந்த விமானம் பயன்படுகின்றது. சிக்னல்கள் உளவுத்துறை. உளவுத்துறை கண்காணிப்பு மற்றும் ரகசிய தகவல் சேகரிப்பில் முக்கிய பங்காற்றும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிறப்பம்சங்கள். விமான இயக்கவமைப்பு. C two hundred ninety five விமானம் இரண்டு Pratt Whitney Canada P W ஒன்று இரண்டு ஏழு ஜி டர்போபிராப் என்ஜின்கள் மூலம் இயக்கப்படுகிறது. இது குறைந்தபட்ச எரிபொருள் செலவில் அதிக நேரத்திற்கு பறக்க அனுமதிக்கிறது. பதினொன்று மணி நேரம் தொடர்ந்து பறக்கவல்ல இந்த விமானம் போர் பணிகளில் நீண்ட போதும் பயன்படுகிறது. பேரிடர் கால பணிகள். இயற்கை பேரிடர்களின் போது தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபடுவதற்கு தகுந்தது. எரிபொருள் நிரப்பும் வசதி. இந்த விமானம் காற்றில் பறக்கும் போதே எரிபொருள் நிரப்பும் வசதியினையும் கொண்டுள்ளது. இது நீண்ட தூர பயணங்களை சாத்தியமாக்குகிறது. திறன் மற்றும் செயல்திறன். சீக்கிரமான போக்குவரத்து. C two hundred ninety five two hundred sixty knots வேகத்தில் அதிகபட்சமாக பறக்கவல்லது. ஸ்டோல் திறன். குறுகிய ஓட்டப்பாதைகளிலும் ஏற்றமும் இறக்கமும் செய்யக்கூடிய short take off and landing திறன் கொண்டதால் இதனை சமவெளிகளில் மட்டும் அல்லாமல் காட்டு மற்றும் கடலோர பகுதிகளிலும் பயன்படுத்த முடியும். பெரிய கொள்ளளவு. எழுபத்தொன்று படைவீரர்கள் அல்லது ஐந்து முதல் பத்து டன் சரக்குகளை கொண்டு செல்லும் திறனுடன் இது அதிக பயணிகளை ஒரே நேரத்தில் அணுகவல்லது. பாதுகாப்பு உபகரணங்கள். காக்பிட் பாதுகாப்பு. விமானத்தைச் சுற்றியுள்ள காக்பிட் அமைப்பு படைவீரர்கள் பாதுகாப்பாக பறக்க உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
முதல் நிலை பாதுகாப்பு அமைப்புகள். விமானத்தில் சாஃப்ட்வேர் டிஸ்பென்சர்கள் மற்றும் ரேடார், ஏவுகணைகள் மற்றும் லேசர் எச்சரிக்கை அமைப்புகள் உள்ளன. இது எதிரிகளின் தாக்குதல்களிலிருந்து விமானத்தை பாதுகாக்க உதவுகிறது. விமான உற்பத்தி வசதி. தொழிற்சாலை அமைப்பு. பிரதமர் மோடி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் வதேராவில் உள்ள டாடா தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த தொழிற்சாலை இந்தியாவில் விமான உற்பத்தியில் முதல் தனியார் துறை நிறுவனமாகும். மேலும் விமானங்களின் பராமரிப்பு, சேவை மற்றும் உற்பத்தி அனைத்தும் இந்த ஒரே தொழிற்சாலையில் நடைபெறுகிறது. தற்போதைய மற்றும் எதிர்கால திட்டங்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்குள் முதல் விமானம் தயாராகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் இருபது முப்பத்தொன்று குள் அனைத்து ஐம்பத்தாறு விமானங்களும் தயாராகி இந்திய விமானப்படையில் சேர்க்கப்படும். C two hundred ninety five விமானத்தின் பயன்பாடு. கடினமான மற்றும் மாற்றியணக்கமான சூழல்களில் கூட வெற்றிகரமாக செயல்படும் இந்த விமானம் இராணுவ போக்குவரத்து விமானமாக மட்டுமின்றி பல்வேறு வகைகளிலும் பயன்படும். பாலைவனம் முதல் கடலோர சூழல் வரை பல இடங்களில் இவை செயல்படுத்தப்படலாம். இது இந்திய இராணுவத்தின் வலிமையை அதிகரிக்கவும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் உதவும். பொதுமக்களின் எதிர்பார்ப்பு மற்றும் பாராட்டுகள். இந்த புதிய C two hundred ninety five Airbus திட்டம் இந்தியாவின் பாதுகாப்புத் துறையை மேலும் வலுப்படுத்தும் முயற்சியாக இருப்பதால் இது நாட்டின் இராணுவ படையினரின் ஆற்றலை உயர்த்தும் எனும் நம்பிக்கை மக்களிடையே அதிகரித்துள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.